வணக்கம் குழந்தைகளா. இன்னைக்கு நம்ம பார்க்க பாட போகிற தமிழ் பாட்டு கைவீசம்மா கைவீசு. எல்லா குழந்தைகளும் என்னோட பாடுங்க, சேர்ந்து பாடுங்க. பாட்டுக்குள்ளே போகலாம். கைவீசம்மா கைவீசு, கடைக்கு போகலாம் கைவீசு, மிட்டாய் வாங்கலாம் கைவீசு, மெதுவாய் தின்னலாம் கைவீசு, சொக்காய் வாங்கலாம் கைவீசு, சொகுசாய் போடலாம் கைவீசு, பூங்கா போகலாம் கைவீசு, ஊஞ்சல் ஆடலாம் கைவீசு, பள்ளிக்கு போகலாம் கைவீசு, பாடம் படிக்கலாம் கைவீசு. இன்னொரு முறை பாடலாம், கொஞ்சம் வேகமாக பாடலாம். எல்லா குழந்தைகளும் சேர்ந்து பாடுங்க வாங்க. கைவீசம்மா கைவீசு, கடைக்கு போலாம் கைவீசு, மிட்டாய் வாங்கலாம் கைவீசு, மெதுவாய் தின்னலாம் கைவீசு, சொக்காய் வாங்கலாம் கைவீசு, சொகுசாய் போடலாம் கைவீசு, பூங்கா போகலாம் கைவீசு, ஊஞ்சல் ஆடலாம் கைவீசு, பள்ளிக்கு போகலாம் கைவீசு, பாடம் படிக்கலாம் கைவீசு. பள்ளிக்கு போகலாம் கைவீசு, பாடம் படிக்கலாம் கைவீசு. இந்த பாட்டை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வணக்கம் குழந்தைகளா. இன்னைக்கு பார்க்க போகிற தமிழ் பாட்டு பறவைகள். எல்லா குழந்தைகளும் என்னோட பாடுங்க, சேர்ந்து பாடுங்க. பாட்டுக்குள்ள போகலாம். பறவைகள். காக்கை ஒன்று வந்தது, கா கா என்றது, கா கா. குயிலும் அங்கே வந்தது, கூ கூ என்றது, கூ கூ கூ. கிளியும் பறந்து வந்தது, கீ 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 என்றது, கீ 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 கீ. முழு பேரையும் சொல்லவே முடியவில்லை, ஆகையால் முதல் எழுத்தை மட்டுமே மூச்சு பிடித்து கூறுமே. இன்னொரு முறை பாடலாம் குழந்தைகளா, சேர்ந்து பாடுங்க. காக்கை ஒன்று வந்தது, காக்கா காக்கா என்றது, கா கா. குயிலும் அங்கே வந்தது, கூ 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 என்றது, குக்கு குக்கு குக்கு. கிளியும் பறந்து வந்தது, கீ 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 என்றது, கீ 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 கீ. முழு பெயரையும் சொல்லவே முடியவில்லை, ஆகையால் முதல் எழுத்தை மட்டுமே மூச்சு பிடித்து கூறுமே. இந்த பாட்டை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வணக்கம் குழந்தைகளா. இன்னைக்கு பார்க்க போற தமிழ் பாட்டு நாய்க்குட்டி. எல்லா குழந்தைகளும் என்னோட பாடுங்க, சேர்ந்து பாடுங்க. பாட்டுக்குள்ள போலாம். தோ தோ நாய்க்குட்டி, துள்ளி ஓடும் நாய்க்குட்டி, லொல் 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 நாய்க்குட்டி, வாழையாட்டும் நாய்க்குட்டி, எங்கள் வீட்டு நாய்க்குட்டி, நன்றி உள்ள நாய்க்குட்டி. தோ தோ நாய்க்குட்டி, துள்ளி ஓடும் நாய்க்குட்டி, லொல் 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 நாய்க்குட்டி, வாழையாட்டும் நாய்க்குட்டி, எங்கள் வீட்டு நாய்க்குட்டி, நன்றி உள்ள நாய்க்குட்டி. இன்னொரு முறை பாடலாம் குழந்தைகளா, சேர்ந்து பாடுங்க. தோ தோ நாய்க்குட்டி, துள்ளி ஓடும் நாய்க்குட்டி, லொல் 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 நாய்க்குட்டி, வாழையாட்டும் நாய்க்குட்டி, எங்கள் வீட்டு நாய்க்குட்டி, நன்றி உள்ள நாய்க்குட்டி. இந்த பாட்டை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வணக்கம் குழந்தைகளா. இன்னைக்கு பார்க்க போற தமிழ் பாட்டு குருவி. எல்லா குழந்தைகளும் என்னோட பாடுங்க, சேர்ந்து பாடுங்க. பாட்டுக்குள்ள போலாம். குருவி பறந்து வந்ததாம், குழந்தை அருகில் நின்றதாம், பாவம் அதற்கு பசித்ததாம், பாப்பா நெல்லை கொடுத்ததாம், குருவி அந்த நெல்லையே கொத்தி கொத்தி தின்றதாம், பசியும் நீங்கி பறந்ததாம், பாப்பா மகிழ்ச்சி கொண்டதாம். குருவி பறந்து வந்ததாம், குழந்தை அருகில் நின்றதாம், பாவம் அதற்கு பசித்ததாம், பாப்பா நெல்லை கொடுத்ததாம், குருவி அந்த நெல்லையே கொத்தி கொத்தி தின்றதாம், பசியும் நீங்கி பறந்ததாம், பாப்பா மகிழ்ச்சி கொண்டதாம். இந்த பாட்டை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வணக்கம் குழந்தைகளா. இன்னைக்கு பார்க்க போற தமிழ் பாட்டு கடற்கரைக்கு போகலாம். எல்லா குழந்தைகளும் என்னோட பாடுங்க, சேர்ந்து பாடுங்க. பாட்டுக்குள்ள போலாம். கடற்கரைக்கு போகலாம், காற்று வாங்கி திரும்பலாம், மணலில் வீ மணலில் ஆடி மகிழலாம், முறுக்கு வாங்கி தின்னலாம், அலைகளில் கால்கள் நனைக்கலாம், சிப்பியும் சங்கும் பொறுக்கலாம், படகு சத்தம் கேட்கலாம், கட்டு மரமும் பார்க்கலாம், இன்னும் நிறைய இருக்கு, வேறு இடம் எதற்கு? இன்னொரு முறை பாடலாம். கடல் கரைக்கு போகலாம், காற்று வாங்கி திரும்பலாம், மணலில் ஆடி மகிழலாம், முறுக்கு வாங்கி தின்னலாம், அலைகளில் கால் நனைக்கலாம், சிப்பியும் சங்கும் பொறுக்கலாம், படகு சத்தம் கேட்கலாம், கட்டு மரமும் பார்க்கலாம், இன்னும் நிறைய இருக்கு, வேறு இடம் எதற்கு? இந்த பாட்டை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.